திருச்சிற்றம்பலம். ஐந்தாம் திருமுறை, பாவநாச திருக்குறுந்தொகை. பாவம் பழிபற்றற வேண்டுவீர் ஆவில் அஞ்சுகந்தாடும் அவன்கழல் மேவராய் மிகவும் மகிழ்ந்துல்குமின் காவலாளன் கலந்தருள் செய்யுமே. கங்கை யாடிலன் காவிரி யாடிலன் கொங்கு தண்குமரி துறையாடிலென் ஓங்குமா கடல் ஓதநீ ராடிலென் எங்கும் ஈசன் எனாதவர்க் கில்லையே. பட்டராயிலென் சாத்திரங் கேட்கிலென் இட்டு மட்டியும் ஈதொழில் பூணிலென் எட்டு மொன்றும் இரண்டும் அறியலென் இட்ட மீசன் எனாதவர்க்கு இல்லையே. வேத மோதிலென் வேள்விகள் செய்யிலென் நீதி நூல்பல நித்தல் பயிற்றிலென் ஓதி அங்கமொ ராறும் உணரிலென் ஈசனை உல்குவார்க் கன்றி இல்லையே. காலை சென்று கலந்து நீர் மூழ்கிலென் வேலை தோறும் விதிவழி நிற்கிலென் ஆலை வேள்வி அடைந்தது வேட்கிலென் ஏலை ஈசன் என்பார்க் கன்றி இல்லையே. கான நாடு கலந்து திரியலென் ஈனமின்றி இருந்தவம் செய்யிலென் ஊனை உண்டல் ஒழிந்து வான் நோக்கிலென் ஞானன் என்பவர்க் கன்றி அன்றி நன்கில்லையே. கூட வேடத்த ராகிக் குழவியன் வாடி யூனை வருத்தித் திரியலென் ஆடல் வேடத்தன் அம்பலக் கூத்தனைப் பாடலார்க் கல்லாற் பயனில்லையே. நன்று நோக்கிலன் பட்டினி யாகிலன் குன்ற மேறி இருந்தவம் செய்யிலென் சென்று நீரிற் குளித்துத் திரியலென் என்றும் ஈசன் என்பார்க் கன்றி இல்லையே. கோடி தீர்த்தங் கலந்து குளித்தவை ஆடினாலும் அரனுக் கன்பில்லையேல் ஓடு நீரினை ஓட்டைக் குடத்தட்டி மூடி வைத்திட்ட மூர்க்கனோ டொக்குமே. மற்று நற்றவம் செய்து வருந்திலன் பொற்றை யுற்றெடுத் தானுடல் புக்கிர குற்ற நற்குறை யார்கழற் சேவடி பற்றிலா தவர்க்குப் பயனில்லையே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் உமையம்மை உடனமர் அருள்மிகு கைலாயநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பர் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.